ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது ஸ்ரீ பார்த்த சாரதி பெருமாள் திருக்கோவில். இது நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் நாற்பதாவது திவ்ய தேசமாக இருக்குது. திருநாங்கூர், அதாவது திருப்பார்த்தன்பள்ளி அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. இது எங்கே இருக்குன்னா சீர்காழி டு திருவெண்காடு செல்கிற வழியில் ரெண்டு மைல் தூரத்தில் திருநாங்கூர் திவ்ய தேசம் வந்து இருக்குது. இதில் மூலவர் நம்ம பார்த்தோம் அப்படின்னா மேற்கு நோக்கி தாமரையான் பெருமாளும் தாமரை நாயகி, அதாவது செங்கமலவல்லி அம்மையாரும் நமக்கு வந்து வீற்றிருக்கிறாங்க. இதில் மெயினானது என்னென்னா அர்ஜுனனுக்கு உண்டான கோவில், அதாவது அர்ஜுனனுக்கு காட்சி கொடுத்த தலமாக இந்த அர்ஜுனனோட இன்னொரு பேர் நம்ம பார்த்தோன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதனால் அர்ஜுனனுக்கு திருமால் வந்து நேரடியாக வந்து காட்சி கொடுத்த தலம். இங்கே அர்ஜுனனுக்குன்னு தனியாக ஒரு கோவில் வந்து அமைஞ்சிருக்காங்க. அர்ஜுனனும் கிருஷ்ணனும் சேர்ந்து ஒரு தலம் வந்து இருக்குது. கோலவில்லி ராமர் வந்து இது தனியாக வந்து நான் தான் ராமர் நானே கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் வந்து ராமருக்கான தனியாக ஒரு சன்னதியும் வந்து நமக்கு வந்து அமைச்சிருக்கிறாங்க.
அதாவது திவ்ய தேசம். குருக்ஷேத்திரத்துல கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு சொன்னது கீதோபதேசம். தீர்த்த யாத்திரையாக அர்ஜுனன் இந்த க்ஷேத்திரம் வரும்பொழுது அர்ஜுனனுக்கு சொன்னது ஞானோபதேசம். நானே ராமன், நானே கிருஷ்ணன், நானே நாராயணன்னு அர்ஜுனனுக்கு இருந்த அஞ்ஞானத்தை போக்கி ஞானத்தை கொடுத்து பள்ளிக்கூடமாக இருந்ததால இந்த ஊருக்கு பார்த்தன் பள்ளி அப்படின்னு பேர் வந்தது. ஸ்ரீதேவி நாச்சியார், பூமி தேவி நாச்சியார். உஸ்தவமூர்த்தி தாமரையால் கேள்வன் பலாச்சவன வாசாய பார்த்த சக்கியா நிவாசினே பார்த்த சாரதி துப்யம்.
இவர் தான் கோலவில்லி ராமர் சன்னதி. இவர் தான் நமக்கு வந்து ராமர் வந்து உருவத்தில் வந்து வில்லோடு நமக்கு வந்து காட்சி கொடுக்குறாங்க. வருணன் வந்து திருமால்கிட்ட வந்து கடுந்தவம் புரிஞ்சு நமக்கு பார்த்த சாரதி ரூபத்தில் வந்து அவருக்கு காட்சி கொடுக்குறாரு. இதுதான் வந்து கிருஷ்ணரும் அர்ஜுனனும் சேர்ந்த ஒரு தலம் வந்து இங்கே வந்து அமைச்சிருக்கிறாங்க. இது செங்கமலவல்லி தாயார் நாயகி வந்து சமேதராக நமக்கு வந்து காட்சி கொடுத்த திருத்தலம். இதே போன்ற மேலும் தகவல்களை அறிய எங்கள் யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.